ஸோ இந்த சர்ச் வந்து கிறிஸ்துவின் சரீரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாம்சன் பாஸ்டர் கனவு கண்ட சபை வந்து இன்னும் இன்னும் சரியா அது வந்து செயல்படலை. புரியுதா உங்களுக்கு? அந்த அந்த செயலாக்கத்தை நம்ம கட்டாயம் கொண்டு வரணும். நம்ம வந்து அந்த பண்ணும்போது அந்த பாஸ்டர் உழைத்த உழைப்புக்கு ஒரு பலன் உண்டாகும் இல்லையா? இந்த இந்த இவ்வளோ பெரிய கட்டிடம், இந்த இடம் ஆண்டவர் வந்து நமக்கு கொடுத்திருக்கார். வட இந்தியாவில் நிறைய பேருக்கெல்லாம் வந்து ஆராதிக்கிறவங்களுக்கு சரியான ஆராதனை ஸ்தலங்கள் இல்லை. ஆனா நமக்கு ஒரு நல்ல கட்டிடத்தை கொடுத்திருக்கார், நல்ல ஆராதனை ஸ்தலத்தை கொடுத்திருக்கார். இது வந்து பயன்படுத்தப்பட்டு இந்த ஊர் மக்கள், இங்க இருக்கிறவங்க, மெயினா இந்த கொக்கோடில் இருக்கிற மக்கள், இதை சுற்றிலும் இருக்கிற மக்கள் இதை பயன்படுத்தி இது ஒரு ஸ்தலம். இங்க வந்து மற்ற புறஜாதிகள் பண்ற மாதிரி ஆலயம் நினைச்சிட்டு இங்க நீங்க வரக்கூடாது. இது வந்து நம்ம தான் ஆலயம். புதிய ஏற்பாட்டில் கிறிஸ்தவ நாம் ஒன்று கொரிந்தியர் மூணு பதினாறு வாசிக்க வேண்டுமா வாசிக்க வேண்டாம் அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச வசனம். நாமே தேவனுடைய ஆலயம், நாம் தேவனுடைய. மூன்று வார்த்தைகளை நீங்க தெளிவா வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ வந்து ஆலயத்துல வந்து மூன்று, இப்ப வந்து எல்லா புறஜாதிகள் மார்க்கத்துல வந்து ஆலயத்தை தான் அந்த அந்த கட்டிடத்தை வந்து அவன் பயங்கரமா அழகுபடுத்துறது, சரியாக்குறது, அதை வச்சு இது பண்றது இதெல்லாம் சொல்லி இந்த ஆலயத்துல வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஆசீர்வாதம் சொல்லி அப்படி வந்து சொல் சொல்லி கொண்டு இருப்பான். ஆனா புதிய ஏற்பாட்டுல தேவன் தன்னுடைய நம்முடைய சரீரம், இது உங்களுக்கு யாருக்கும் டவுட் இருக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். டவுட் இருக்கா? இல்லை இல்லை. நம்ம ச நம்ம சரீரம் தான் ஆலயம். தேவன் ஜீவன் உள்ளவர். தேவன் ஜீவன் உள்ளவர். ஏன் அவர் இது ஆலயம் ஏற்றுக்க மாட்டார் என்கிறார்னா, அவர் ஜீவன் உள்ளவர். அவர் ஜீவன் உள்ளவங்க மத்தியில தான் வாசம் பண்ண விரும்புறார். நம்ம ஒரு ஜீவனுள்ள கற்கள், நம்மளை வந்து வேதம் சொல்லுது ஆவிக்கேற்ற மாளிகையாய் கட்டப்படுகிறோம். நம்ம வந்து ஜீவனுள்ள கற்கள் என்று ஒன்று பேதுருல வாசிக்கிறோம். நம்ம ஜீவனுள்ள கற்கள். அப்ப ஜீவனுள்ள கற்களை கொண்டு கட்டப்பட்ட ஜீவனுள்ள ஆலயத்துல தான் தேவன் வாசம் பண்ணுகிறார். எபேசு இரண்டாம் அதிகாரத்துல அவர் வாசஸ்தலமா கூட்டி கட்டப்பட்டு வருகிறோம். அப்போ எல்லாரும் நம்மளை கூட்டி சேர்த்து ஆண்டவர் வந்து கட்டி அந்த விசுவாசிகளின் கூடுகை, அதாவது வந்து ஆலயங்களின் கூடுகை சபை ஆகும். சபை என்று சொன்னா யாருன்னா அது வந்து இந்த அதுவும் தப்பா வந்து இந்த இது சபை, இங்க இங்க சபை இருக்கு அப்படின்னு மக்கள் காட்டுவாங்க. அப்படி அது அல்ல சபை. நம்ம இப்ப எல்லாரும் இந்த இடத்துல கூடி வந்திருக்கிறதுனால இது ஒரு சபையா செயல்படுது. சரியா? இந்த சபைக்கு கட்டிடம் தேவையான கட்டிடம் தேவை.
இப்படி ஒரு ஒரு பொதுவான ஒரு கட்டிடம் இல்லாமல் தான் நம்ம இத்தனை பேர் இதில் வந்து சேர முடியாது. ஒரு பத்து பதினஞ்சு பேர். சரி, பதினஞ்சு பேர்லாம் இருந்தால் ஒரு பெரிய வீடு இருந்தால் அந்த ஹாலில் கூட கூடி வரலாம். ஆனால் ஒரு ஐம்பது பேர் வந்துட்டாங்கன்னா கூடி வர முடியுமா? நமக்கு அப்படி ஒரு ஹால் இருக்கா? வீடு வீடுகள் பெரிய வீடாக இருக்க முடியாது இல்லை. அப்படிப்பட்டவங்களுக்கு ஜெப வீடுகள் தேவை. புரியுதா உங்களுக்கு? அந்த ஜெப வீடாக தான் தேவன் வந்து கட்டிடத்தை வச்சிருக்கார். இங்க லைவா இருக்கிறது யாருன்னா ஆண்டவர் ஜீவனோடு இருக்கிறார். அவர் உயிருள்ள தேவன் இங்க வீட்டிருக்கிறார். அவர் நமக்குள்ள ஆவியானவரா வந்து அசைவாடுகிறார், நமக்குள்ள அசைவாடுகிறார், நமக்குள்ள வாசம் பண்ணுகிறார். ரெண்டாவது வந்து வார்த்தையாக நமக்குள்ள அவர் இருக்கிறார். நம்ம இப்படி கூடி வரும்போது அது ஒரு நல்ல அனுபவம். கூடி வரும்போது நம்ம மத்தியில் ஆண்டவர் வர்றார். நம்ம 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 நடுவுல வந்து அவர் உலாவுகிற தேவனாயிருக்கிறார். தனிப்பட்ட முறையில நமக்கு உள்ள வாசம் பண்ணுகிறார். அதுக்கு அடுத்து நம்ம சபையாக வரும்போது நம்ம மத்தியில வந்து அவர் அசைவாடுகிறார். இந்த சர்ச் வந்து லிவிங் சர்ச்சா இருக்கணும். லிவிங் சர்ச்சா இருந்தாச்சுன்னா இங்க வர்றவங்க எல்லாம் வந்து வர்றவங்கள இங்க ஆவியானவர் கிரியை செய்யறத பார்க்கறதுக்கு இந்த மக்கள் எல்லாம் கூடி வருவாங்க. அந்த மக்கள் எல்லாம் தேவன் அறியாத மக்கள் எல்லாம் இங்க நடக்கிற என்னதான் நடக்குது அதை போய் பார்க்கணும் அப்படின்னு வர சம்பவம் இங்க நடக்க ஆரம்பிக்கும். புரியுதா உங்களுக்கு? நீங்க இதை வந்து ஒரு மாம்ச பிரகாரமான ஆலயமாக ட்ரீட் பண்ணீங்கன்னா நீங்க வந்து இதெல்லாம் சத்தியத்தின்படி இருக்குது. ஆனா நம்ம உணராதவர்கள் இருக்கிறோம், நம்ம வந்து அதை அறியாதவங்களா இருக்கிறோம். இன்னைக்கு வந்து கொரிந்து சபையை பார்த்து ஆண்டவர் கேட்டார். என்ன கேட்டார் தெரியுமே? பவுல் எழுதுறார் ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசிங்க. ஒன்று கொரிந்தியர் ஆறு ஆறு பத்தொன்பது. பைபிளை திருப்புங்க சிஸ்டர்.
உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறதென்று.
ம் ம் ஆ அவங்க வந்து கொரிந்து சபை என்ன புரிஞ்சிக்கலன்னு சொல்றாரு ஆண்டவர்? நீங்கள் தேவனுடைய ஆலயமா இருக்கார் என்று அறியாது இருக்கிறீர்களா? இப்போ ஜனங்கள் இந்த இந்த இங்க எங்க வேலை என்னன்னா, இந்த அறிவு ஆக்சுவலி உங்களுக்குள்ள தானாக வரணும். ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிறார். எல்லாருக்குள்ளேயும் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். இந்த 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 புதிய ஏற்பாட்டு சபையை தேவன் வந்து திக்கற்றவர்களாக விடலை. ஏன்னா மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குள்ளேயும் பரிசுத்த ஆவியானவர் வச்சிருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியானவர் சகல சத்தியத்துக்கும் நம்ம நடத்துவார். நம்மளை நான் உண்மையில் உன் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன், நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன். இப்போ எங்களுக்கு எங்க எங்க ரோல் வருதுன்னா, ஆஹ், நீங்க வந்து ஆவியானவரை புரிந்து கொள்ளாத போதும், ஆவியானவர் பேசுறத நீங்க கேட்க முடியாது, கேட்க உங்களுக்கு தெரியாத போதும் இந்த ஆஹ், ஊழியர்கள் உங்களுக்கு உதவி செய்யணும். அதுக்கு தான் தேவன் சபையில் ஐந்து ஊழியர்கள் வைத்திருக்கிறார். இந்த ஊழியர்களும் என்ன சொல்லுவாங்க சொல்லணும்னா, நாங்க ஆண்டவருக்கு நேராக உங்களை வழிநடத்தணும். ஆஹ், அவருடைய சத்தத்தை எப்படி கேட்கிறது, எப்படி நீங்க புரிஞ்சிக்கிறது, அது ஆக்சுவலி எல்லாருக்கும் ஒரே மாதிரி வெளிப்படும். ஆனா அது வெளிப்படாதபடி என்ன செய்யுதுன்னா, உங்களுடைய இந்த மாம்சம் வந்து நீங்க ஏற்கனவே ப- பண்ண அந்த உலகத்துல இருக்கிற மற்ற மதங்களை பார்க்கிற போதும் மற்ற சபைகளை பார்க்கும் போதும் இதை பார்த்துட்டு இது ஆண்டவர் எங்கள்கிட்ட எல்லாம் பேச மாட்டாரு, எங்களோடு இடைப்பட மாட்டாரு, அவர் வந்து இவங்க ஊழியர்கள்ட்ட தான் பேசுவாரு, வார்த்தை அவங்கள்ட்ட தான் வெளிப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்க. அதனால தேவன் பேசுற போது கூட உங்களால வந்து அதை ரெகக்னைஸ் பண்ண முடியல.
ஆமென்.
தேவன் எல்லா மனிதர்களோடும் பேசிக்கொண்டே இருக்கிறார்.
ஆமென்.
நீங்க பாத்தீங்க, அவர், அவர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பேசுறார். இப்ப நீங்க இங்க இங்க எப்படி எப்படி இதுன்னா, இந்த இடம் முழுவதும் நமக்கு கண்ணுக்கு புலப்படாத ரேடியோ அலைகளும் ஒ- ஒ- ஒலி அலைகளும் நிறைஞ்சு இருக்குது.
ஆமென். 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 ஆமென்.
நிறைஞ்சு இந்த இங்கெல்லாம் வந்து கா- நிறைய காட்சிகள் போகுது, அஹ் நிறைய பே- வார்த்தைகள் போகுது, இது எல்லாமே இங்க வந்து அஹ், போகுது.
ஆமென்.
ஆனா நம்மளால கேட்க முடியல, நம்ம பார்க்க முடியல.
ஆமென்.
அதுக்கு என்ன வேணும்?
ஸ்தோத்திரம்.
பார்க்கணும் கேட்கணும்னா என்ன வேணும்? ரேடியோ வேணும். ரேடியோ வந்தா ரேடியோ வச்சு ஒலி அலையை பிடிக்க முடியும். அதுவும் அது அந்த அஹ், அது அது ஒளிபரப்பப்படக்கூடிய அந்த ஹெட்ஸ்ல அதை வந்து செட் பண்ண என்னன்னா, நீங்க வந்து இல்லைன்னா வேற ஒரு நாய்ஸ் கேட்கும். நீங்க கரெக்டா செட் பண்ணா அந்த ரேடியோ அலையை பிடிச்சு நீங்க கேட்கக்கூடிய வார்த்தையை அது உங்களுக்கு கேட்க பண்ணும். நீங்க ரேடியோ அலைகளை பார்க்கல அப்படின்னு சொன்னதுனால ரேடியோ அலைகள் இங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம் இல்லை. புரியுதா? ரேடியோ அலைகள் இங்க இருக்குது. இப்போ நம்ம இங்க இங்க நம்மளை சுத்தி நிறைய சினிமாக்கள், நிறைய காட்சிகள் இந்த ஒளிபரப்பாக கொண்டே இருக்குது. புரியுதா? இதை நீங்க வந்து ப- பார்க்கணும், இதை நீங்க கேட்கணும் அப்படின்னா என்ன என்ன செய்யணும்? நீங்க வந்து அதுக்கான டெலிவிஷன் உங்கள்கிட்ட இருக்கணும். அதுக்கு நேரா நீங்க வந்து திருப்பி அந்த சேனலை செலக்ட் பண்ணணும். பண்ணனா உங்களுக்கு என்ன வேணும்? எல்லா டிவி காட்சிகளும் உங்களுக்கு தெரியும்.
ஆமென்.
அது புரியுதா உங்களுக்கு?
ஆமென்.
அதே போல தேவன் வந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். அந்த பேசுற சத்தத்தை நீங்க கேட்க ஏன் முடியாம இருக்குதுன்னா, நம்ம வேற சத்தங்கள் கேட்டுட்டு இருக்கோம்.
ஸ்தோத்திரம்.
வேற க- சத்தங்கள் நம்ம காதுல உ- உழுந்து கொண்டு இருக்கு. நம்ம இருதயம் நம்மோடு பேசிக் கொண்டு இருக்குது. இ- மனுஷன் பேசின வார்த்தைகள்லாம் நமக்கு ஞாபகம் வருது. இந்த வார்த்தைகளை நம்ம கேட்கிறோம். தேவன் வந்து மெல்லிய சத்தத்துல பேசுறத உங்களால டியூன் பண்ணி கேட்க முடியாம நீங்க இருக்கீங்க. மற்றபடி தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. தேவன் எல்லார்ட்டையும் பேசுற தேவன் பாருங்க, சாமுவேல் தீர்க்கதரிசிட்ட போய், சாமுவேல் தீர்க்கதரிசி சின்ன பையன், ஏழு வயசு பையன் தான். சின்ன வயசு வயசுல அவன் அங்க ஏலிக்க அந்த ஆலயத்துல இருக்கிறான். இவன் வந்து ஆண்டவர் அவனை வந்து பேசுறாரு, அவனை வந்து கூப்பிடுறாரு.
ஆமென், ஆமென்.
அவன் நினைக்கிறான் நம்மளை ஏலி தான் கூப்பிடுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஏலிட்ட போய் கேட்கிறான்.
ஸ்தோத்திரம்.
முதல் தடவை என்ன கூப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்கிறான். அவன் சொல்றாங்க, இல்ல இல்ல மகனே, நான் உன்னை கூப்பிடல, நீ போய் படுத்து தூங்கு அப்படின்னா. ரெண்டாவது தடவை தேவனுடைய சத்தம் அவனை கூப்பிடுது, சாமுவேலேன்னு கூப்பிடுறாரு. சாமுவேல் திரும்பவும் ஏலி இடத்தை போய் கேட்கிறான், ஏலி என்ன நீங்க ஐயா என்ன கூப்பிட்டீங்களா அப்படின்னு. சாமுவேல் ஏலி சொன்னா, நான் உன்னை கூப்பிடல மகனே, நீ போய் தூங்கு அப்படின்றார். மூணாவது தடவை ஆண்டவர் வந்து சாமுவேலே அப்படின்னு கூப்பிடுறாரு. கூப்பிட்ட உடனே அப்போ ஏலிக்கு புரியுது, ஏலிக்கு புரியுது, இவன் வந்து தேவன் அவனுக்கு அவனை கூப்பிடுறார் போல இருக்கு, நீ வந்து சொல்லும் அடியேன் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவான். அப்ப சாமுவேல் மூன்றா அடுத்து வந்து தேவன் சாமுவேலேன்னு கூப்பிடும்போது சொல்லும் அடியேன் கேட்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஆண்டவர் அடுத்து தொடுத்து அவனுக்கு அங்கு தீர்க்க தரிசனங்களாக அவனிடத்துல பேசுகிறார்.
ஹல்லேலூயா.
அப்போ சாமுவேல் தேவன் கூப்பிட்ட பின்னும் அவன் யார் ஏலி கூப்பிட்டான்னு போற காரணம் என்னன்னா, அவனுக்கு தெரியல, அவனுக்கு அறியல. அதுதான் தேவனுடைய ஜனங்களுக்கு இந்த அறிவு இல்லாத போது இந்த அறிவை உட்ப கொடுக்கிறதுக்கு தான் ஊழியக்காரங்களை தேவன் நியமிச்சிருக்கார். ஊழியக்காரர்களை தேவைப்படுறாங்க. ஏன்னா இப்ப நான் ஏலி அங்க இருந்து நீ சொல்லும் அப்படின்னு கேட்கிறேன்னு சொல்லாம இருந்தா சாமுவேல் கேட்கவே மாட்டான் இல்லையா? அப்ப மூணு தடவை கூப்பிட்டு அவனை அவன் தேவன் சத்தத்தை அவன் கேட்கல. அப்படின்னு வரும்போது ஆண்டவர் வந்து அவனுக்கு அவன்கிட்ட சொல்றாரு, நீ வந்து அதுக்கு வேண்டி தான் இந்த அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள், போதகர்கள், மேய்ப்பர்கள், இந்த சுவிசேஷர்கள் என்று ஆண்டவர் வந்து சபைக்கு ஊழியக்காரங்களை கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
நம்ம வந்து நம்மளும் எல்லாரும் ஊழியர்.